Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது தனுஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ராயன் மூவி. இந்த படம் தனுஷ் நடிப்பில் வெளியாகும் 50வது படம். இந்த படத்தை தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த படத்துல தனுஷ், செல்வராகவன், சந்தீப் கிசான், காளிதாஸ் ஜெயராம், அபர்ணா பாலமுரளி, துஷாரா விஜயன், எஸ்.ஜே. சூர்யா, பிரகாஷ்ராஜ், வரலட்சுமி சரத்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 26ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து விண்ணுடன் மூவி. இந்த படத்தை குணா பழனிசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அசோக்குமார், யாழினி ராஜன், சாலினி, தீக்ஷியா, ஜெய் கார்த்திக், சேகர், பழனிவேல் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சார்லஸ் தானா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 26ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் கலந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவி. அடுத்து டெட்பூல் அண்ட் உல்வரின் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஜூலை 26ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மார்வல் மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.